வணக்கம் நண்பர்களே, ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 40. புரோட்டீன் உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நம்ம மற்ற உணவுகளை காட்டிலும் புரோட்டீன் அதிகமாக உள்ள உணவுகளை தொடர்ந்து அதிகமாக எடுத்துக்கொண்டால் நம்மளுடைய ஆரோக்கியம் என்றும் நிலைத்தும் நீடித்தும் இருக்கும். ஏன்னா இந்த புரோட்டீன்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான உணவுகளும் உங்களுடைய உடலை கட்டமைக்க உதவும். உங்களுடைய நரம்புகள், செல்கள், மூளை, இதயம் எல்லாத்துக்குமே அந்த புரோட்டீன், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸு உடலுக்கு ரொம்ப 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 அத்தியாவசிய தேவை. ஒவ்வொரு செல்லும் வளர்ச்சிக்கும் புதுப்பிக்கிறதுக்கும் இந்த புரோட்டீன் உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் நம்ம புரோட்டீன் உணவு அதிகமாக எடுத்துக்கிறோம்னா இல்லை. ஏன்னா நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது கார்போஹைட்ரேட், அரிசி, அரிசி சார்ந்த சுகர் அதிகமாக இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட், மாவுச்சத்துள்ள குளுக்கோஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோம். இந்த கார்போஹைட்ரேட் எப்பவுமே ஒரு விதமான அதிகப்படியான கொழுப்புக்களை சேகரிக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் இந்த கார்போஹைட்ரேட் தான் பிளட் சுகருக்கு அதிகமாக காரணமாக அமையுது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் வந்து புரோட்டீனை வந்து நம்ம வாழ்க்கையின் பகுதியாகவே ஒரு வாழ்வியல் முறையாகவே வைத்து கொண்டால் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம விடுபட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை காலம் பூரா நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடிய, உடலை வந்து தானே சரி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய இந்த புரோட்டீன் சார்ந்த உணவுகளை சாப்பிடும்போது, நம்ம வாழ்வியல் முறையாகவே மாற்றும்போது 80, 90, 100 வயசு வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம போன்களும் நம்மளுடைய தசைகளும் நம்மளுடைய நரம்புகளும் ஒவ்வொரு உறுப்பும் தன்னை புதுப்பிச்சுட்டே வாழ ஆரம்பிக்கும். நம்ம வந்து வாழ்வியல் முறையில் வந்து அதிகமாக கார்போஹைட்ரேட் இருக்குது. எதுன்னா இட்லி, தோசை, அதே மாதிரி மாவு சார்ந்த பொருட்கள், கிழங்குகள், அதே மாதிரி வந்து சுகர் சம்பந்தமான பொருட்கள், இது எல்லாமே நிறைய கார்போஹைட்ரேட் இருக்குது. ஆனால் கார்போஹைட்ரேட் எனர்ஜி கொடுக்கக்கூடியது. ஆனால் அந்த எனர்ஜி வந்து நம்ம அப்பப்போ உடம்பை நகர்த்திட்டு தொடர்ந்து வெளியில் வந்து பாடுபட்டு கடின உழைப்பு உழைச்சாதான் அந்த கார்போஹைட்ரேட் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை எரித்து அது கலோரியை வந்து எரித்து உடலுக்கு நல்லது செய்ய முடியும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையில் வந்து நிறைய வந்து ஆஃபீஸ் ஓரியன்டேடு, ஒர்க்கு வந்து லெஸ்ஸு. அதே நேரத்தில் வந்து உங்களுடைய பாடி வந்து சாப்பிட்ட சாப்பாடு வந்து அப்படியே வந்து கன்வெர்ட் ஆனாலும் குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி அது சக்தியாக மாறி வேலையாக செய்யாமல் விட்டுட்டா அது உடலில் போய் அங்கங்கே தேங்கிக்கும். அதுதான் பிளட் சுகராக மாறுது. ஸோ அந்த பிளட் சுகராக மாறக்கூடியதை நம்ம தடுக்கணும்னா, உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களை செய்யணும்னா அதுக்கு புரோட்டீன் சார்ந்த உணவுகள் தான் தேவை. அப்போ நம்ம கார்போஹைட்ரேட்னா கொஞ்சம் கொஞ்சமாக கார்போஹைட்ரேட்டில் குறைச்சிக்கிட்டு அதுக்கு பொதுவாக புரோட்டீனை சாப்பிட்லாம். கடையில் எத்தனையோ விதமான கடலைகளில், பருப்பு வகைகளில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. மீனில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து எத்தனையோ நம்ம சொல்லக்கூடிய பயிர் வகைகள் அதில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து பாலாடை கட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பாலாடை கட்டிகளில், சீஸில் இதெல்லாம் புரோட்டீன் இருக்குது. அப்புறம் நம்ம டெய்லியும் எடுத்துக்கூடிய முட்டை வந்து புரோட்டீன் வந்து சோர்ஸ், ஒரு நல்ல சோர்ஸ். இந்த மாதிரி வந்து புரோட்டீன் இருக்கக்கூடிய பொருட்களாக நம்ம உடலை வைத்து கொண்டால் சிக்கன் ஆகட்டும், அதே நேரத்தில் வந்து ஃபிஷ்ஷஸ் ஆகட்டும், ஃப்ரான் ஆகட்டும், கடல் உணவு சார்ந்த மீன் சம்பந்தமான உணவுகள் எல்லாத்துலேயுமே வந்து புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த புரோட்டீன் கண்டென்ட்டை நம்ம வாழ்க்கை முறையாகவே மாற்றிக்கணும். ஏன்னா மாவு பொருட்களையும் அதிகமாக வந்து கார்போஹைட்ரேட் அரிசி மாவுகள்லையும் அரிசியில் செய்கிறதையும் சாப்பிடும்போது உடல் வந்து எடை கூடும், பிளட் குளுக்கோஸ் அதிகமாகும், அதே நேரத்தில் வந்து பிபி அதிகமாகுது. ஸோ இதை எல்லாத்தையும் தவிர்த்து நம்மளுடைய வாழ்க்கை முறையில் புரோட்டீன் சார்ந்த உணவுகளை நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். அப்போ புரோட்டீன் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எந்தெந்த மாதிரி புரோட்டீன் கிடைக்குதோ அந்தந்த மாதிரியெல்லாம் நம்ம சோர்ஸஸாக எடுத்துக்கலாம். நம்ம வெஜ் நான்வெஜ் ரெண்டுலேயுமே புரோட்டீன் இருக்குது. ஆனால் புரோட்டீன் சோர்சஸ் நான்வெஜ்ஜில் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அது சிக்கன் ஆகட்டும், முட்டை ஆகட்டும், மீன் ஆகட்டும், ப்ரான் ஆகட்டும், ஃபிஷ்ஷஸ் ஆகட்டும், இது எல்லாத்துலேயுமே நம்ம புரோட்டீன் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த புரோட்டீன் என்ன பண்ணுதுன்னா ஒரு விதமான அமினோ ஆசிட்ஸை சுரக்குது. இது உடலில் இருக்கக்கூடிய செல்களை, திசுக்களை கட்டமைக்கிறதுக்கு ரொம்ப உதவுதுங்க. ஒவ்வொரு செல்லு தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். நீங்கள் ஒரு பிரச்சனைனா, அந்த உங்கள் உடலுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த உடலே தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். எப்போ தன்னைத்தானே சரி, அதுக்கு இருக்கக்கூடிய ஆகாரங்களும் அதுக்கு கொடுக்கக்கூடிய சரியான ரிசோர்ஸஸும் கொடுத்தீங்கன்னா அது தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். இந்த தன்னைத்தானே சரி செய்து கொள்வதில் முக்கிய பங்கு இந்த புரோட்டீன் இருக்குது.
ஒரு அடிபட்டுட்டா, காயம் ஏற்பட்டுட்டா அது வந்து சீக்கிரம் ஆறிடும் ஒரு ஸ்டேஜில், அல்லது அந்த என்ன அடிபட்டதோ அந்த இடமே வந்து இருக்கிற இடமே தெரியாமல் மாறிடும். இதுக்கு காரணம் என்னங்க? புரோட்டீன் தானுங்க. புரோட்டீன் வந்து என்ன பண்ணுதுன்னா திசு கட்டமைப்பில் மிகப்பெரிய வேலை செய்யுது. அதே நேரத்தில் உங்களுடைய மாஸ் ஒரு பாடியை வந்து ஸ்ட்ராங்காகவும் ஸ்ட்ரென்த்தாகவும் வச்சுக்கிறதுக்கு புரோட்டீன் உதவுது. அதே மாதிரி உங்களுடைய எலும்புகள், முதுகு தண்டுவடம், அதே மாதிரி வந்து மூட்டிகள், மூட்டுக்கள் இதெல்லாமே வந்து நல்ல ஸ்ட்ரென்த் ஆகணும்னா புரோட்டீன் தான் தேவைங்க. அப்போ புரோட்டீன் வந்து எவ்வளவோ சோர்சஸ் இருந்தாலும் நமக்கு ரெகுலராக சாப்பிடக்கூடிய பயிர் வகைகளில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து அனைத்து துவரம் பருப்புலேருந்து அனைத்து விதமான பருப்புக்களில் இது புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் சாப்பிடக்கூடிய எத்தனையோ என்ன சொல்கிறது வெஜிடபிள்ஸில் கூட நிறைய புரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ இதை பார்த்து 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 சாப்பிடணுங்கிறத விட நம்ம வாழ்க்கை முறையில் இந்த புரோட்டீன் வந்து ஒரு அடிஷ்னல் பார்ட்டாகவே வச்சுக்கணும். இப்போ முட்டை ரெகுலராக எக்கை எடுத்துக்கலாம். அது வந்து புரோட்டீனுக்கு மெயின் சோர்ஸு. 2 முட்டை அல்லது ஒரு முட்டை வேக வச்சு ரெகுலராக எடுத்துக்கோங்க. இது உங்கள் கண்ணுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய உடலுடைய அனைத்து பாகத்துக்கும் டிஷ்யூ டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப உதவும். அதே நேரத்தில் நீங்கள் மில்க் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து புரோட்டீன் வந்து அதுலேயும் இருக்குது. மில்கோ அல்லது கேர்டு, ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா இருக்கக்கூடிய கேர்டு அல்லது மோர், இதில் வந்து கொஞ்சம் ஃபேட் கண்டென்ட்டை கம்மி பண்ணிவிட்டு மோராக எடுத்துக்கலாம். இது ஒரு வகையான புரோட்டீன். அப்புறம் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய சுண்டல் வகைகள், சுண்டல் கடலை ஆகட்டும், சிறிய கடலை, பெரிய, அதிலெல்லாம் வந்து காராமணி, இதில் எல்லாம் வந்து புரோட்டீன் சோர்சஸ் நிறையா இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கருவாடு, மீன், மீன் சார்ந்த உணவுகள், கடல் சார்ந்த பிரான், அது சம்பந்தமான உணவுகள், இதை ரெகுலராக வாரத்தில் 2 நாள் ஒரு 3 நாள் எடுத்துக்கிறது இன்னியும் உங்களுடைய புரோட்டீன் சோர்ஸை அதிகப்படுத்தும். அதே நேரத்தில் புரோட்டீன் வந்து எவ்வளவு தூரம் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டு கார்போஹைட்ரேட்டை குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையுடைய ஹெல்த்து, ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கும். ஏன்னா ஃபேட்டும் கார்போஹைட்ரேட்டும் உங்கள் உடலில் கொழுப்புக்களையும் கொழுப்பு தன்மையும் அதிகரித்து அது உடலுக்கு ஒரு விதமான கெடுதலை பண்ணக்கூடிய விஷயங்கள் அதில் இருக்குது. ஏன்னா அது ஃபேட்டாகவும் குளுக்கோஸாகவும் ஸ்டோர் ஆகிட்டு அது என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு பிளட் சுகரையும் பிபியும் கொலஸ்ட்ராலையும் அதிகப்படுத்துது. ஆனால் புரோட்டீன் என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய உடலினுடைய ஒவ்வொரு செல்லையும் புதுப்பிக்கிறதுக்கும் ரீஜெனரேட் பண்ணுறதுக்கும் உங்கள் மூளையை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கும் ஒவ்வொரு செல்லில் உள்ளுக்குள்ளே என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை ரெடி பண்ணக்கூடிய ஒரு சோர்ஸாக அமையுது. அப்போ இது எல்லாம் வந்து நம்மளுடைய சர்ச் பண்ணி பார்த்தோம்னா புரோட்டீன் வந்து நம்மளை சுற்றி நிறைய இடங்களில் கிடைக்குது. ஆனால் அந்த புரோட்டீனை நம்ம பயன்படுத்துகிறோமான்னு கேட்டால் நம்ம குறைவாக தான் பயன்படுத்துகிறோம். ஏன்னா தோசை, இட்லி, மைதா, பரோட்டா அந்த மாதிரி பொருட்களையே நிறையா சாப்பிட்டதுனால இந்த புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து பயிர் வகைகளில் வரக்கூடிய தோசைகளாகட்டும், அதே நேரத்தில் வந்து பயிர் வகையிலிருந்து கிடைக்கக்கூடிய இட்லி ஆகட்டும், ராகி மில்லட்ஸ் கூட ஒரு நல்ல புரோட்டீன் சோர்சஸ்ஸு. அப்புறம் வந்து முட்டையிலேருந்து கிடைக்கக்கூடிய பல சோர்சஸ்ஸு, சிக்கன் இருந்து கிடைக்கக்கூடிய பல சோர்சஸ்ஸு, இது எல்லாமே ஏதோ விதத்தில் நம்ம ஒரு நாளைக்கு ரைஸ் இவ்வளோ குவான்டிட்டி எடுத்துட்டோம்னா இந்த ரைஸை தாண்டி புரோட்டீன் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டோமான்னு நம்மளை நாமளே செல்ஃப் செக் பண்ணக்கூடிய டைம் ஆயிடுச்சுங்க. அப்படி செல்ஃப் செக் பண்ணும்போது தான் நம்ம வாழ்க்கையுடைய முழு ஆரோக்கியத்தை அனுபவிக்க முடியும். நீங்கள் நம்ம லைஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த உடல் டெய்லியும் தன்னைத்தானே புதுப்பிச்சு உள்ளுக்கு இருக்கக்கூடிய செல்களை ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ அந்த உள்ளுக்குள் இருக்கக்கூடிய செல்லுகளையும் டிஷ்யூக்களையும் ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கணும்னா என்ன தேவை? புரோட்டீன் தேவை. அப்போ புரோட்டீன் வந்து எங்கிருந்து கிடைக்கும்? நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டிலேருந்து தான் புரோட்டீன் கிடைக்கும். அப்போ சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் நம்ம தோசையும் இட்லியும் பரோட்டாவும் சாப்பிட்டால் செல் ரிப்பேர் ஒர்க் நடக்காது. ஆனால் அங்கே வந்து பிளட் சுகரும் பிபியும் கொலஸ்ட்ராலும் தான் ஏறும். அப்போ இதை தவிர்க்க ஆரம்பிக்கணும். இந்த கார்போஹைட்ரேட் சம்பந்தமான இட்லி, தோசை, பரோட்டா இந்த மாதிரி உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, உங்களுக்கு எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ குறைச்சிக்கிட்டு, அதுக்கு அடிஷ்னலாக நம்ம என்ன பண்ணலாம், நம்ம புரோட்டீன் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அது பாசி பயிராகட்டும், பாசி பருப்பாகட்டும், உளுந்தாகட்டும், ராகி ஆகட்டும், அப்புறம் சோளமாகட்டும், முட்டையாகட்டும், அல்லது நார்மலாக கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் ஆகட்டும், வெஜிடபிள்ஸ் ஆகட்டும், இதில் புரோட்டீன் சோர்சஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் பல மாவு, கிழங்கு வகைகள், மாவு வகைகள், அரிசி சம்பந்தமானது, அதே மாதிரி வந்து மைதா சம்பந்தமான உணவுகளில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. அது என்ன பண்ணுன்னா உங்களுடைய உடலுக்கு என்றும் ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜை நம்ம குறைச்சிக்கிட்டு உடலுக்கு உண்மையான சக்தியை நம்ம 80, 90, 100 வயசு வரைக்கும் கொண்டு போகணும்னா புரோட்டீன் உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட ஆரம்பிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையிலேயே பார்த்திங்கன்னா காலையில் முட்டை எடுத்துக்கிறது மிகவும் நல்லது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அப்போ ரொம்ப லைட்டான பிரேக்ஃபாஸ்ட்னாலும் ஒரு எக் பிரெட் ஆம்லேட் அந்த மாதிரியோ, அல்லது வந்து வேக வச்ச முட்டைகளை சாப்பிட்றதுனாலையும், அப்புறம் ஃபிஷ்ஷஸ், வேக வச்ச ஃபிஷ்ஷஸ் சாப்பிட்றதுனாலையும், ப்ரான் மாதிரி ஐட்டங்களை சாப்பிட்றதுனாலையோ, அல்லது வந்து சிக்கன், வேக வச்ச சிக்கன் அந்த மாதிரி ஐட்டங்களை சாப்பிட்றதுனாலையோ உங்களுடைய புரோட்டீன் வந்து அதிகமாகும். அதே நேரத்தில் வந்து உடல் எடை கூடாது, உடல் எடை ஒரே மாதிரி தான் இருக்கும். பிளட் குளுக்கோஸோ பிளட் சுகரோ அதே நேரத்தில் வந்து கொலஸ்ட்ராலோ பிபியோ ஏறாது. எப்பவும் உடல் வந்து ஒரே மாதிரி இருக்கும். அப்புறம் உங்களுடைய மூளையுடைய சிந்திக்கும் திறன் என்னைக்கும் ஒரே மாதிரி இருக்கும். மற்ற விதமான வியாதிகளுக்கு இடம் கொடுக்காது. இந்த புரோட்டீனுக்கு வந்து அவ்வளவு பவர் இருக்குது. இன்றைக்கி ஜிம்முக்கு போகிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புரோட்டீன் பவுடர்ஸ்ன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டு அந்த ஸ்டாமினாவை, அந்த மசில் மாஸை உண்டாக்குறதுக்காக சாப்பிட்றாங்க. பட் அதெல்லாம் வந்து ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு விதமான விஷயங்கள். ஆனால் நேச்சுரலாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய புரோட்டீன் சம்மந்தமான பொருட்கள் வந்து உங்களுடைய உடலை ஆரோக்கியமாகவும் வாழ்வியல் முறையாக நீங்கள் மாற்றினீங்கன்னா இந்த ஆரோக்கியம் உங்கள் உடலுடைய ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு உறுதியை கொடுக்கும். அப்படி உறுதியை கொடுக்கறதுனால இது என்ன தெரியுமா, காலம் பூரா உங்களுக்கு ஒரு உடனே ஃப்ராக்சர் வராது, உடனே வந்து கால் தொந்தரவுக்கு வராது. அதே நேரத்தில் கை கால்கள் வந்து என்றும் பலமுள்ளதாக போன்ஸும் தசைகளும் ஸ்ட்ரென்த் ஆகிடும். ஏன்னா இந்த போன்ஸ் இன்டேக் அதிகப்படுத்துறதுனால ஒரு நாளைக்கு 2 முட்டை, மீன், அதே நேரத்தில் வந்து சிக்கன், அதே மாதிரி பால் அல்லது மோர், அப்புறம் கடலை, சுண்டல் கடலைகள், அப்புறம் காரமணி, அப்புறம் வந்து நம்ம பயிர் வகைகள், இது எல்லாத்துலேயுமே புரோட்டீன் இருக்குங்க. இந்த புரோட்டீனை நம்ம எப்படி சுண்டலாக எடுத்துக்கிறோமா, அல்லது வந்து சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கிறோமா, அல்லது வேறு விதமான சோர்சஸாக எடுத்துக்கிறோமான்னா, நம்ம எங்கெங்கெல்லாம் கார்போஹைட்ரேட் இருக்கோ, ரைஸ் அதிகமாக இருக்கிற இடத்துல ரைஸை குறைங்க, முட்டையை அதிகப்படுத்துங்க, சிக்கன் அதிகப்படுத்துங்க, அதே நேரத்தில் வந்து இந்த வெஜிடபிள்ஸ் அதிகப்படுத்துங்க, அதே நேரத்தில் வந்து நீங்கள் இந்த காராமணி, சுண்டல் வகைகளை அதிகப்படுத்துங்க. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வாழ்வியல் முறையாக மாற்றும் போது தான் நம்ம ஒரு டிசீஸ் ஃப்ரீ, அதே நேரத்தில் வந்து நோய்கள் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும். அப்போ நோய்கள் இல்லாத வாழ்க்கை வாழணும்னா நம்மளை நாமளே இந்த மாதிரி ஒரு ஃபுட் ஹேபிட்ஸுக்கு பழக்கப்படுத்திக்கணும். நம்ம வந்து ரெகுலராக என்ன சாப்பிட்றோம்? கடைகளில் போயிட்டு என்ன புரோட்டா ஆர்டர் பண்ணுறோம், இட்லி, தோசை, இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட சாப்பிட என்ன ஆகுதுன்னா நீங்கள் ஃபேட்டை அதிகமாக சேர்த்துறீங்க. இந்த கார்போஹைட்ரேட்டு ரெஃப்ரிஜரேஷனில் மாவாக வச்சு திரும்ப திரும்ப வச்சு வச்சு எடுத்து சுட்டு சாப்பிடும்போது அது பல மடங்கு தன்னுடைய குளுக்கோஸ் அளவையும் ஃபேட் கண்டென்ட்டையும் அதிகப்படுத்துது. அப்படி அதிகப்படுத்துறதுனால உங்களுடைய உடல் எடை கூடுவது மட்டும் இல்லாமல் இதயத்துக்கும் உங்களுடைய மொத்த உடலுக்கும் கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்தி, பிளட் சுகர் அதிகப்படுத்தி, அதுவே வந்து உங்கள் உடலுக்கு தீங்கு செய்யக்கூடியதாக மாறிடுது. ஆனால் நம்மளுடைய வாழ்வியல் முறையில் புரோட்டீனை வந்து நம்ம சப்ஸ்டியூட்டாக எடுக்க எடுக்க அது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஏன்னா இங்கே திசுக்கள் கட்டு அமைப்பதற்கு கண்டிப்பாக நமக்கு புரோட்டீன் தேவைப்படுகிறது, அமினோ ஆசிட்ஸ் தேவைப்படுகிறது. இந்த புரோட்டீனும் அமினோ ஆசிட்ஸும் தேவைப்படும் அளவுக்கு நாம் கொடுக்குறோமான்னா கொடுக்கறது இல்லை. ஸோ நம்ம வாழ்வியல் முறையில் இன்றைக்கி மச்சு நீடட் வந்து புரோட்டீன். நீங்கள் யூஎஸ் அல்லது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் இது ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. புரோட்டீன்னா என்ன, கார்போஹைட்ரேட்னா என்ன, இது ஃபேட்டி ஆசிட்ஸ்னால் என்ன, அல்லது ஃபேட்னா என்ன. அப்போது இந்த ஃபேட்டி திங்ஸையும், அதாவது கொழுப்பு உணவுகளையும் கார்போஹைட்ரேட்டையும் குறைச்சிக்கிட்டு புரோட்டீன்ஸை அதிகப்படுத்த அவங்க பழகிட்டாங்க. அவங்க வாழ்வியல் முறையிலேயே சிக்கன் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஃபிஷ்ஷஸ் அதிகமாக இருக்கும், பல்சஸ் அதிகமாக இருக்கும், அதே மாதிரி சீஸ், பாலாடை கட்டி சீஸ் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த வெஸ்டர்ன் வேர்ல்டில் வந்து அவங்க வந்து எப்பயுமே பாடி வந்து ஒரு ஃபிட்டாக வச்சுக்கணுங்கிறதுல ரொம்ப குறிப்பாக இருப்பாங்க. ஆனால் நம்ம சைடு, ஏசியன் சைடு பார்த்திங்கன்னா ஒரு கார்போஹைட்ரேட் உணவுகளை வந்து அதிகமாக சாப்பிட்டு, ஏன்னா காலங்காலமாக ஹார்டு ஒர்க்கு, அதாவது வந்து வயல்களில் தோப்புகளில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு கார்போஹைட்ரேட் உணவுகள் வந்து அதிகமாக தேவைப்பட்டது. ஆனால் இன்றைக்கி உலகம் பூரா ஒரு கொடையின் கீழுங்கிறதுனால எல்லாருமே ஒரு வீடு, ஆஃபீஸ், கார் அந்த மாதிரி ஒரு செட்டப்புக்கு ரெடி ஆகிட்டாங்க. அப்போ உடல் உழைப்பு, ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுங்கிறது, அதாவது உடல் உழைப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு, ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலும் குறைஞ்சிருச்சு. அப்போ நம்ம இதைய எப்படி சரி பண்ணுறதுன்னா, நம்ம கொழுப்பு மிக்க உணவுகளையும் அதிகமாக கார்போஹைட்ரேட் ஃபேட்டி உணவுகளையும் தவிர்த்துட்டு புரோட்டீன் உணவுகளை அதிகமாக சாப்பிட்டா தான் நம்ம ஃபிட்டாகவும் இருக்க முடியும், வியாதி இல்லாமல் நம்மளுடைய உடலை தன்னை தானே சரி பண்ணதுக்கு சில விஷயங்களை அளிக்கணும்னா அது புரோட்டீன் தானுங்க. புரோட்டீன் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட் வந்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பாகங்களை உள்ளுக்குள்ளே என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் புரோட்டீன் எடுக்க எடுக்க அது தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். கார்போஹைட்ரேட் பிளட் சுகரை உண்டாக்கும், ஃபேட்டி லிவரை உண்டாக்கும், கொலஸ்ட்ராலை உண்டாக்கும். ஆனால் புரோட்டீன் மட்டும்தான் உடலின் ஒரு ஷேஃபாக வச்சுருக்கும், தொப்பை போட விடாது, உடல் எடையை கூட விடாது. அதே நேரத்தில் வந்து உடலுக்கு வேணுங்கிற சத்துக்களை கொடுத்து ஒரு எப்போவுமே ஒரு ஆக்டிவாக எனர்ஜைஸ்டாக இருக்கிறதுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் கண்கள்லேருந்து காதுகள், மூக்கு, வாய் எல்லாமே எது ஒரு வகையான புரோட்டீன் இருந்தால் தான் டிஷ்யூக்கள் வந்து அந்த புரோட்டீனை தன்னால் எடுத்துக்கிட்டு அதை சரியான விதத்தில் இயக்கிறதுக்கு உதவும். உள்ளுக்குள்ளே எங்கே தலையிலிருந்து கால் வரைக்கும் எங்கே டிஷ்யூக்கள் டேமேஜ் ஆகியிருந்தாலும் நம்ம சாப்பிடக்கூடிய முட்டையாகட்டும், மீனாகட்டும், அல்லது வந்து பல வகையான பல்சஸ் ஆகட்டும், இது எல்லாமே உங்களுடைய உடலின் பாகங்களை சரி செய்யக்கூடியது, டிஷ்யூவை வந்து ரிப்பேர் பண்ணுறது. அப்போ ரிப்பேர் பண்ணுறதுக்கு யார் வேணும்? புரோட்டீன் வேணும். உங்களை என்றும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு யார் வேணும்? புரோட்டீன் வேணும். அப்போ புரோட்டீனை நீங்கள் இப்போ எங்கெங்கெல்லாம் இட்லி சாப்பிட்றீங்களோ, தோசையோ இட்லியோ பரோட்டாவோ சப்பாத்தியோ அப்புறம் வந்து நம்ம சாப்பாடு ரைஸோ, இது எல்லாம் குறைச்சிக்கிட்டு எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு பாதியாக குறைச்சாலும் சரி, பாதியாக குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக புரோட்டீன் எக்காகவும் மீன்களாகவும் கருவாடாகட்டும், அல்லது வந்து பால், மோர், கேர்டு, அப்புறம் பல்சஸ் பயிர் வகைகள், அப்புறம் வந்து காராமணி சம்மந்தமான உளுந்து, இந்த மாதிரி சம்மந்தமான அனைத்து பொருட்களும், அதே நேரத்தில் வந்து நம்ம கடலை, அதாவது சுண்டல் வகை சார்ந்த சுண்ட கடலைகள், அதையும் இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த கார்போஹைட்ரேட்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த புரோட்டீனை அதிகமாக சாப்பிட சாப்பிட நம்மளுடைய ஆரோக்கியம் எப்போவுமே ஒரு ஏஜுக்கு மேலே, 25 வயசுக்கு மேலே எல்லாம் ரெகுலராக இந்த புரோட்டீன் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா, 25ன்னு சொல்ல முடியாது, 20 வயசுலேருந்தே புரோட்டீனை ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பாடி வந்து ஃபிட்டாக இருக்கும். அது வந்து பார்க்குறதுக்குமே வந்து உங்கள் ஷேஃப் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது உதவும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய, தலையில் இருக்கக்கூடிய முடியிலிருந்து காலில் இருக்கக்கூடிய பாதம் வரைக்கும் எல்லா விஷயங்களையும் சரி செய்யணும்னா அதுக்கு புரோட்டீன் தான் தேவை. இந்த புரோட்டீன் இருந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கை பயணம் ஆரோக்கியமாக 80, 90, 100 வரைக்கும் அல்லது 120 வயசு வரைக்கும் ஒரு டிசீஸ் ஃப்ரீயாக நோய் இல்லாமல் இருக்க முடியும். ஸோ உங்கள் வாழ்வியல் முறையில் என்றும் புரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள், கார்போஹைட்ரேட்டை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். தவிர்க்க முடியாதது, ஆனாலும் சாப்பிடுவதில் கார்போஹைட்ரேட்டை குறைத்து கொண்டு புரோட்டீனை அதிகப்படுத்துங்கள். உங்கள் பாடி ஃபிட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த ஆரோக்கியம் என்றும் நீடித்து நிலைத்திருக்கும். இதை வாழ்வியல் முறையாகவே மாற்றுங்கள். இத்துடன் இந்த பகுதி முடிந்தது. இனி இன்னொரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் பகுதி 41இல் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த விஷயங்கள் எல்லாமே பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.